திருமந்திரம் பாடல் முப்பத்தி மூன்று. பதிபல வாயது பண்டுஇவ் வுலகம் விதிபல செய்தொன்றும் மெய்ம்மை உணரார் துதிபல தோத்திரம் சொல்லவல் லாரும் மதியிலர் நெஞ்சினுள் வாடுகின் றாரே.
பாடல் விளக்கம். முதல் வரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பதிபல வாயது பண்டு இவ்வுலகம், அதாவது இந்த உலகத்தில் இதற்கு முன்பாகவும் சரி இப்போவும் சரி ஏகப்பட்ட கடவுள் வழிபாட்டு முறைகள், அதாவது வெவ்வேறு உருவங்களில் கடவுள் வழிபாடுகள்லாம் இருந்தது, இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது முதல் லைன். விதிபல செய்தொன்றும் மெய்மை உணரார். அப்படி இருக்கிற கடவுள் வழிபாடுகளுக்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு மாதிரியான வழிபாட்டு முறைகள் பின்பற்றினாங்க. சில இடத்துல வந்து நெருப்பை வழிபடுவாங்க, சில இடத்துல வந்து யாகங்கள் பண்ணுவாங்க, சில இடத்துல பலி கொடுத்தல் அந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? அது எல்லாமே கடவுளை உணர்வதற்கு வந்து அவங்களுக்கு எந்த விதத்துலையும் உதவி புரியாது அப்படின்ற ஒரு உண்மையை வந்து அவங்களுக்கு தெரியல அப்படின்றது ரெண்டாவது லைன். அதுதான் மெய்மை உணரார். மூணாவதாக இருக்கிறது என்ன அப்படின்னா, துதிபல தோத்திரம் சொல்ல வல்லாரும் மதியிலர். அந்த மாதிரி கடவுள் வழிபாடுகள் தவிர்த்து வேற எந்த முறையில் வந்து அவங்க கடவுள் அடையணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா, துதித்தல், அதாவது மந்திரங்கள் ஓதுதல்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? சில பேர் ஜெபித்தல் அப்படின்ட்டு பாட்டு படிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு கலை வடிவத்தில் வந்து அப்ரோச் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். மெயினாக சொல்லணும் அப்படின்னா துதித்தல் அப்படின்னாலே பாடல்கள், அதுக்கப்புறம் மந்திரங்கள், இதுதான். இதுவும் வந்து கடவுளை அடைவதற்கு உதவி பண்ணும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதுவுமே அவங்களுக்கு உதவி புரியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. கடைசியில் அவங்க வந்து என்ன ஆகுறாங்கன்னா நெஞ்சினுள் வாடுகின்றாரே.
அதாவது இதற்கு முன்பு சொன்ன அந்த வழிபாட்டு முறைகள் அல்லது மந்திரங்கள் மூலமாக கடவுளை வழிபடுதல், இது எதுவுமே அவங்களுக்கு வந்து கடவுளை உணர்வதற்கான வழிமுறைகளையும் இந்த சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி தரலை அப்படின்ட்டு காலம் கடந்து தான் அவங்களுக்கு தெரியுது அப்படின்ட்டு திருமூலர் ஐயா அந்த பாடல் மூலமாக நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க.